முன்சாமி முன்சாமி கம்முன்னு முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வள்ளி ஆண்டி யாரும் தெரியலங்கிறாங்களே முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட் வருது அரிசி இருக்குதி இப்படியே விட்டா கால் இல்லாதவனு சொல்லி நான் பேரும் பிச்சை எடுப்பு போட்டுருக்க யாரா விட்டு இறந்துதோ உங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஆள் வரும்னு சொன்னாங்க ஒருத்தன் நீங்க இந்த

ரெண்டு சேகப் சிகப்பா பொம்பளைங்க கிளாஸ்ல ஊத்தி கொடுத்தாங்க வேண்டாம்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான் நான் அங்கேயே சொன்னேன் வேண்டாம் கேட்டியா பாப்பாவுக்கு எல்லாரும் நல்லா தெரியுது ஊர்ல ஒரு அஞ்சாறு பேரை எசுக்கு பெசகா வெச்சிருக்கேன் மயில்சாமி நம்ம ஜப்பானை சுத்தி பார்க்கலாமா நீ கொஞ்சம் தள்ளியே வா ஓட வாடி போலாம் அட முனிசாமி முனிசாமி தப்பா பாருங்க சரி குறவன் நம்ம தாலி இறக்குறானே

பெர்க்குடி இப்டி தான் எல்லாம் செஞ்சிட்டே இருப்பா. சாயில்லா புள்ள கொஞ்சம் தண்ணி குடிப்பா பாத்துக்குறேன். குழந்தைன குறும்பு செய்யாம இருக்குமா நான் பாத்துக்கிறேன் சப்பா நாட்டுல பல்லு குத்துறதுக்கு எவ்வளவு பெரிய குச்சி கொடுத்து இருக்கானுங்க? அது பல்ல குதிரை குச்சி இல்லங்க. இந்த குச்சியில தான் எல்லாரும் சாப்பிடுறாங்க. இதுல சாப்பிட்டா குச்சி தொண்டைக்குள்ள போய் நிக்கு. இத கொண்டு போய் வை. ஊர்ல போய் ஐ ஐ ஐ ஐன்னு கோலாட்டம் போடலாம். கொண்டாங்கே இப்பிய எவ்வளவு நைஸா இருக்கு ஆட்டை சுத்தம் பண்ணி வெறும் குடலை வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க நைஸா இருக்கு போய் சாப்பிடுறியா அது என்ன குடல் மாதிரியாவா இருக்குதே எனக்கு வேண்டாம் வேணா நீங்களே சாப்பிடுங்க சப்பா நாட்டு குடல் அப்படி தாண்டி இருக்கு இங்க ஆளுங்களை பாத்தியா குள்ளமா இருக்காங்க ஆடு மட்டும் ரொம்ப ஒசரமா இருக்குமா சாப்பிடுறே கேரகம் எனக்கு என்ன அது புழு மாதிரி இருக்குது உனக்கு பிடிக்கலாம் விட்டு புழு பூச்சின்னு சொல்லிட்டு இருக்காது எந்திரிச்சு போடி நீங்க இங்க உட்காந்து சாப்பிடுங்க நான் அண்டல்ல போறேன்

வருஷத்துல ஒரு வாரம்தான் இந்த பூ பூக்கும் தெய்வமா கொண்டாடுவாங்க இன்னும் நானும் வேண்டாத தெய்வம் இல்ல எங்கிட்ட ஒரு வாரம் சொல்லிருந்தா நான் ஏற்பாடு பண்ணிருக்க மாட்டேன்

பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷன் கூட வைத்தியம் பலிக்காதியா எடுத்து சொல்லாமா அவ எடுத்து சொல்றது ஆனா ஒரு வைத்திய கூட்டிட்டு போறேன் நீங்க ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க நீங்க வேணா ரூம்ல போயிருங்க நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடும் வாங்க போகல தொட்டா இடிச்சு போடுவேன் வாடா அந்த பக்கம் இந்த ராதா பொண்ணும் பார்க்க நல்ல அழகாத்தான் இருக்கிறா செம்பகம் மாதிரி அதே குணம் அதே மனம் அதே கனம் இந்த பொண்ணையே பிடிச்சி நம்ம அண்ணனுக்கு செட்டப் பண்ணி விட்டு விட்டான்னு நம்ம பைய ஒத்துக்கணும் அந்த ராதா போட்டு ஒத்துக்கணும் பெரிய சங்கடம் தான் காதல்னு ஒன்று உண்டாகி போச்சுன்னா நல்லா இருக்கு அவனுக்கு தன்னால உண்டாகுது எங்க அண்ணனுக்கு நான் வந்து உண்டு பண்ண வேண்டியதா இருக்கு காதல்னு ஒன்று உண்டாகி போச்சுன்னா அப்புறம் பழி வாங்குறேன் பத்திரிகை நடத்துறேன் சமுதாயத்தை திருத்துறேன்னு அலையாம கட்டப்பா சமுதாயத்தை திருத்தராக சமுதாயத்தை ஒரு ஆளாக நின்று திருத்த முடியுமா முட்டாபய முட்டாம்பைய இந்த வீட்டில் என்ன மாதிரி ஒரு கெட்டிக்காரன் இல்லாமலே போயிட்டானே இல்லையே அருண் இருக்கிறானே ஏய் பல்லா அந்த ராதாவை பத்தி நீ என்ன நினைக்கிற நல்லா இருக்காங்க சித்தப்பா அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க சித்தப்பா அப்படியா அந்த ராதா உனக்கு அம்மாவா வந்தா எப்படி இருக்கும் நல்லா தான் இருக்கும் அதுக்கு அப்பா ஒத்துக்கணுமே அவன் கட்டக்கறான் உடு அப்போ அதுக்கு என்ன பண்றது

என்னங்கடைய மம்மி இல்லையா நான் வந்து டே என்னடா சொல்ற அம்மா ராத்திரி கனவுல வந்து நான் எங்கேயும் போகல ராஜா நான் ராதா உடம்பிலே ஆவியா வந்திருக்கேன் நீ ராதாவியே கூப்பிடு நாங்க அப்படியே அப்ப கனவு கனவு ஏதாவது கண்டிருப்பான் நீங்க தப்பா நினைக்காதீங்க பரவாயில்லை பரவாயில்லை பணம் சரியா இருக்கான்னு ஐயோ அதெல்லாம் சரியா இருக்கு